சட்ட பஞ்சாயத்து நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து சட்டம் பற்றிய கேள்விகளுக்கும் சட்டம் தொடர்பான சந்தேகங்களுக்கும் சட்டம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் தொடர்ந்து நம்ம தீர்வு சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம தொடர்ந்து நேயர்களோட கேள்விகளை பார்ப்போம்.
சார், பெருமாள் அப்படின்றவர் வந்து ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காரு. அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பு அகற்ற தொடர்பு கொள்ள வேண்டிய அதிகாரிகளோட விவரத்தை கொடுங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காரு சார்.
முதல்ல ஒரு ஆக்கிரமிப்பு அப்படின்னு வந்துட்டாலே நீங்கள் என்ன செய்யணும்னா, முதல்ல வட்டாட்சியர்கிட்ட தான் மனு கொடுக்கணும். வட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்து வட்டாட்சியர் மூலமாக மொத்தம் 3 பேர் இருக்காங்க. வட்டாட்சியர் மூலமாக வந்து அந்த ஏரியா வந்து ரெவன்யூ ஆர்ஐ இருக்காங்க, விஏஓ இருக்காங்க, அவர்கள் மூலமாக சர்வேயர் இருக்காங்க. அவங்க மூலமாக விசாரணை மேற்கொண்டு அதில் ஆக்கிரமிப்பு இருக்குன்னு ப்ரூவ் பண்ணால் ஆக்கிரமிப்பை அகற்றும் அதிகாரம் வட்டாட்சியருக்கும் கோட்டாட்சியருக்கும் மாவட்ட ஆட்சியர் 3 பேர்த்துக்குமே இருக்குது. அதனால் நீங்கள் முதல்ல வந்து இதில் ஆக்கிரமிப்பு இருக்குன்னு நீங்கள் கண்டறிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் வட்டாட்சியர்கிட்ட முதல்ல மனு கொடுக்கணும். அந்த ஆக்கிரமிப்புனால ஏற்படுற பிரச்சனைகளை நீங்கள் வட்டாட்சியர்கிட்ட தான் கொடுக்கணும். வட்டாட்சியர்கிட்டையும் மாவட்ட ஆட்சியர், ஏன்னா மேல்நிலை அலுவலர்கள் யார்? வட்டாட்சியர் இருக்கான், கோட்டாட்சியர் இருக்கான், வருவாய் கோட்டாட்சியர் இருக்கான், மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க. ஸோ இவங்கள்ட்ட மனு கொடுக்கும் பொழுது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நடவடிக்கை எடுத்துடுறாங்க. ஆனால் கள ஆய்வு வந்து பார்க்குறது வட்டாட்சியர் வர்றாங்க. வட்டாட்சியர் வந்து அந்த ஏரியாவில் இருக்க ஆர்ஐ, விஓஓ இவங்கெல்லாம் கூப்பிட்டு சர்வே பண்ணி உண்மையிலேயே ஆக்கிரமிப்பு இருக்கும் பட்சத்தில் கலெக்டர் பார்வைக்கு கொண்டு சென்று கலெக்டரின் முன் அனுமதியோட வட்டாட்சியரே வந்து என்ன செய்யலாம், உத்தரவு போடலாம். அதனால் ஒரு ஆக்கிரமிப்பு இருக்குது, இல்லை உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, இல்லை ஆக்கிரமிப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலோ உடனே நீங்கள் வந்து அணுக வேண்டிய அலுவலர் யாருன்னா வட்டாட்சியர் தான். இது வந்து வட்டாட்சியர்கிட்ட நீங்கள் மனு கொடுக்கும் பொழுது வட்டாட்சியர் உரிய துரிதமான விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பார். அவருக்கு அந்த அதிகாரம் இருக்குது. இன்னும் பல கேள்விகள் சந்தேகங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்தித்து சரியான தீர்வு நம்மளால் என்றதாக கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்கள் சேனலுக்கு கொடுத்துக்கிட்டு இருங்க. ரொம்ப நன்றி.